உடலில் அதிக பித்தத்தால் வரக்கூடிய தலை சுற்றல், மனநல கோளாறு, மலச்சிக்கல் இத்தகைய பிரச்சனைகளில் துன்பப்படுபவர்களுக்கு எந்தவித தீய பக்கவிளைவுகளுமே இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயை பற்றி அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: உதறியே பித்தநாடி புழுவை போர் துடித்து நிற்கில் பதறியே உடம்பழுத்தும் பாய்ந்திடும் சிறுநீர் வற்றும் முதலியே புத்து மாறி கிருகிருத்து அகவையே உண்டாம் நிரவ பயிராம் பச்சை நெல்லிக்காய் கியாயம் கூட்டே என கூறப்பட்டுள்ளது. இது வாத பித்த சிலத்தும எனக்கூடிய வலி, அழல், ஐயம் என்று சொல்லக்கூடிய வாயு, வெப்பம், சளி இவற்றை உடலிலே அந்தந்த நிலையிலேயே மிகாமல் வற்றல் மிளகாய் ஒன்று மற்றும் கொஞ்சம் உப்பு சேர்த்து அம்மியில அரைத்து துவையல் செய்து அதனை சாதத்தில் கலந்து துவையலாக சாப்பிடலாம். மேலும் நெல்லிக்காயை நறுக்கி போட்டு அதோட பச்சை பயிறு சேர்த்து நீர் விட்டு கொதிக்க வைத்து கஷாயமாக்கி அதையும் சாப்பிடலாம். இவ்வாறு சாப்பிட்டு வந்தோம்னா பித்தத்தால ஏற்படக்கூடிய அந்த தலை கிறுகிறுப்பு, மனநல கோளாறு, வாய் நீர் ஊறல், வாந்தி, மலச்சிக்கல் இது போன்ற பல பிரச்சனைகளையும் தீரும். நோய் எதிர்ப்பாற்றலை பெருக்கும்.